வாழ்வை மாற்றக்கூடிய புதையல் யோகம். புதையல் என்றதும் உங்களுடைய மண்டைக்குள் பல்பு எரிவது இங்கே தெரியுதுங்க. உழைக்காமல் வரும் பொருள் நிலைக்காது என்ற சொல்வடை உண்டு. இது அவரவருடைய அனுபவத்தில் உணரப்படும். ஒவ்வொருவரும் உழைத்து பொருள் ஈட்டுவதற்காக படாத பாடுபடுறோம். அப்படியே உழைத்தாலும் பெரும் பொருள் மற்றவர்களுக்கு போக மீதிதான் நமக்கு வருது. இந்த புதையல் யோகம் என்பது உங்களுடைய உழைப்பின் முழுவதும் உங்களுக்கே வந்து சேரக்கூடிய யோகம் எனவும் சொல்லலாம். அல்லது இவ்வளவு நாள் நீங்கள் உழைத்து பொருள் ஈட்டியிருந்தாலும் எதுவும் கிடைக்காமல் இருந்தாலும் இனி பெரும் பொருள் உங்களை வந்தடைவதற்காக காலம் என்றும் நீங்கள் புரிந்து கொள்ளலாங்க. இதனை சமஸ்கிருதத்தில் நிஷ்கல யோகம் எனவும் அழைப்பாங்க. சில நேரங்கள்ல பெரும் பணம் வந்து சேரும்போது நோய் பிரச்சனை அதோடு அவர்களுக்கு தெரியாமல் கூடவே வந்து சேர்ந்துவிடும். அதனால் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியங்க. ஜனன காலத்தில் 4ஆம் அதிபத்தியம் 10ஆம் அதிபத்தியம் இணைந்திருந்தால் 4ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் ஒன்றுக்கொன்று பார்வை பெற்றிருந்தாலும் 4ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் புதையல் யோகம் என சொல்லப்படும். இந்த புதையல் யோகத்தினுடைய கால மாற்றங்கள் என்ன என்று பார்க்கும்போது பழங்காலத்தில், அதாவது 50-60 வருடங்களுக்கு முன் வீடு கட்ட பானைகளிலோ அல்லது தாலிகளிலோ தங்க நாணயங்களாகவோ தங்க கட்டிகளாகவோ பெறும் பொருள் கிடைத்திருக்கிறது. பூமியிலிருந்து பெறப்படும் அனைத்தும் அரசுக்கே சொந்தம் என்ற விதி இப்பொழுதும் இருக்கிறது. 30 வருடங்களுக்கு முன் லாட்டரி சீட்டுகளின் மூலமாகவோ அல்லது குதிரை பந்தயங்களின் வாயிலாகவோ பெரும் பணம் உண்டாகி இருக்கிறது. நிகழ்காலத்தில் சிலருக்கு ஆன்லைன் விளையாட்டுகளில் பணம் பொருள் ஈட்டுகின்றனர். இந்த மாதிரியான தன யோகங்கள் காலத்தில் தகுந்தவாறு மாறுபடுகிறது. ஆனால் இது அனைவருக்கும் கிட்டுவதில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை உழைக்காமல் வருகின்ற தனத்தை சொல்கிறது. உழைப்பால் பெறப்படும் தன யோகமே என்றும் நிலை பெறும் அமைப்பாகும். சிலர் பல தொழில் செய்து எந்த முன்னேற்றமும் ஏற்படாமல் இருப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு மறுபடியும் தொழில் தொடங்குவர். ஆனால் வளர்ச்சி அபரிமிதமாக ஏற்பட்டு அவர்களுக்கு பெரும் தனயோகம் ஏற்படும். இவ்வாறு ஏற்படும் தனயோகமே நிஷ்கல யோகம் அல்லது புதையல் யோகம் என கூறுகிறோம். சிலருக்கு வேலையிலோ அல்லது அரசியலிலோ பெரிய பதவிகள் கிடைக்கும். இதுவும் ஒரு புதையல் யோகமாகும். இது நீடிக்கும் என்று சிலர் நினைப்பார்கள். சில நேரங்களில் நீண்ட காலம் யோகமுடையதாகவும் சில நேரங்களில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் யோகம் இல்லாததாகவும் மாறும் அமைப்பையுடையதாகும். லக்னத்தினுடைய அடிப்படையில் புதையல் யோக அமைப்பு எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது மேஷம், துலாம், சரலக்னங்களுக்கு சந்திரன் சனி கிரகங்கள் புதையல் யோகத்தை ஏற்படுத்தும். அதே போல ரிஷபம், விருச்சகம், ஸ்திரலக்னங்களுக்கு சூரியன் சனி கிரகங்கள் புதையல் யோகத்தை ஏற்படுத்தும். மிதுனம், கன்னி, மீனம், தனுசு ஆகிய உபய லக்னங்களுக்கு வியாழன் புதன் கிரகங்கள் புதையல் யோகத்தை ஏற்படுத்தும். கடகம் மகரம் சர லக்னங்களுக்கு இந்த லக்னங்கள் மட்டுமில்லாமல் இந்த லக்னங்களுக்கு செவ்வாய் சுக்கிர கிரகங்கள் புதையல் யோகத்தை ஏற்படுத்தும். இந்த 7 கிரகங்கள் மட்டும் சாயா கிரகங்களை தவிர புதையல் யோகத்தை தருகின்றன. 4ஆம் 10ஆம் இடம் தொடர்பு ஏற்படுவதினால் வீட்டில் நிலத்தில் மூலமாகவோ அல்லது தொழில் உத்தியோகத்தின் மூலமாகவோ இந்த புதையல் யோகம் ஏற்படலாம். புதையல் யோகம் எந்த காலகட்டத்தில் ஏற்படும் என்று பார்க்கும்போது ஒருவருடைய ஜாதகத்தில் கோச்சாரத்தில் 4ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி 4 10 கூடியவர்கள் சேரும் காலத்திலும், மேலும் 4ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி 4 10க்குரியவர்கள் ஒருவரையொருவர் பார்வையிடும் காலத்திலும் 4ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி இவர்கள் தசாபுக்தி காலங்களிலும் இந்த புதையல் யோகம் வேலை செய்யும் காலமாகும். இக்காலகட்டத்தில் அசுப கிரகங்கள் இணைந்து தடை ஏற்படுத்தினால் சிறிய அளவில் வேலை செய்யும். இந்த 4ஆம் 10ஆம் அதிபதிகள் மறைவிடத்தில் இருந்தாலும் பெரிய அளவில் ஏற்படாது. கேந்திரங்களில் இருந்தால் சிறப்பான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு யோகமாதான் இந்த புதையல் யோகம் அமைகிறது.